அஸ்ஸலாமு அலைக்கம். Hi friends, welcome back to my channel. Hope எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு day in my life vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் வரையும் உள்ள வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்றைக்கி வந்து சஹர்லாம் முடிச்சுட்டு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6 மணிலேருந்து தான் வீடியோவே எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி அதோட கூட்டி வீட்டை மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பசங்க பார்த்திங்கன்னா எப்பயுமே 8 மணி முடி தூங்குவாங்க. ஆனால் என்றைக்கு நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்குன்னு பார்த்தா சீக்கிரம் எழுந்திரிப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 பேரையும் வந்து ரூமில் வந்து உட்கார வச்சுட்டு மாப் போட்டு விட்டுட்டு இருந்தேன். டெய்லிலாம் வந்து துடைக்கிறது இல்லை, வாரத்தில் 2 நாள் வந்து துடைச்சிருவேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து பசங்க வீட்டில் இருப்பாங்க, எப்படியும் ஜூஸு கீஸு எல்லாத்தையும் கொட்டி வச்சுருப்பாங்க. அதனால் வந்து திங்கக்கிழமை துடைச்சிருவேன். வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா மறுநாள் வெள்ளிக்கிழமைங்கிறனால வியாழக்கிழமை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுறது. இப்போ என்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். மொதல் நாள் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் சிங்கில் பாத்திரத்தை அப்படியே போட்டுட்டு போயாச்சு. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு தான் வாஷ் பண்ணேன். அப்படியே ஒரு 10 மணி போல் பிள்ளைங்களுக்கு டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து 1-2 க்ரோசரி ஐட்டம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் வந்து போயிருந்தேன். எப்பயுமே நம்மளுக்கு டிமார்ட்டில் வாங்குறதுனால இந்த கடையெல்லாம் பார்த்தா எடுக்கவே மனசு வராது. கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் வேண்டியதை வாங்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு 1-2 பொருள் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் இங்கே நல்லா ஒரு ஆஃபர் போடுவாங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டவ்வு, பாத்திரம், பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து ஆஃபரில் தான் வந்து இருக்கும். எல்லாமே வந்து 1+1 ஆஃபரு. இந்த சில்வர் பாத்திரம்லாம் வந்து 50% ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வரும்போது மட்டன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதான் சரி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் கூடவே 2 சோரட்டியுமே சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சோரட்டி பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப முக்கியமாக வந்து கொடுக்கணும். ரத்தம் இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறத விட வாரத்தில் 2 நாள் இதை செஞ்சு கொடுத்தோம்னா நிஜமே வந்து ரத்தம் வரும். அன்னைக்கு நான் செஞ்சிருந்த muttonkulambu டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு சாப்பரில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பல்ஸ் விட்டு விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியோடைய டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா செக் பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரில் நல்லெண்ணெய் வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின உடனே இந்த மாதிரி தக்காளியுமே வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், நான் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணான்னா கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மசாலாலாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க கறியை எடுத்து போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மசாலாலே வந்து வேகட்டும். இந்த மாதிரி கறி வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நான் கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா வந்து பால் எடுத்து சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான muttonkulambu வந்து ரெடி ஆயிரும். இப்போ சோரட்டி வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அந்த சோரட்டியில் ஊற்றி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மேலே இருக்க தோலை வந்து உரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக வந்து வந்துடும்.
இப்போ வந்து கழுவி கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் வந்து சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதை வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் muttonkulambu வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. 2 விசில் போனதுக்கப்புறம் அந்த சோரட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். அதை திரும்பி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்து நல்லா சுருள சுருள கிண்டி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தார் vlog வந்து எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து ஷார்ட்ஸாக மட்டுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் ஒரு 7 மணி போல் வாங்கிட்டு வந்த பொருள்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு தேவையான 1-2 பொருள் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து 1-2 வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தேன். இந்த பிளேட் வந்து 150 ருபீஸுன்ட்டு 2 வாங்கியிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா 1+1 ஆஃபர், 1 90 ருபீஸுன்னு நினைக்கிறேன். நான் அங்கே போனதில் ரொம்ப பிடிச்சி வாங்கின பொருள் பார்த்திங்கன்னா இந்த வாளி தான். ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஃபைனலாக வந்து வாங்கியாச்சு. அந்த கடையில் இன்னொரு ஆஃபருமே வந்து போட்டிருந்தாங்க. 600 ஒர்த்துள்ள கிளாஸ் செட்டு வந்து 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 199க்கு கொடுக்குறாங்க. குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதில் அதிர்ஷ்டம் என்னன்னா இந்த ஒரு பீஸ் தான் இருந்துச்சா நம்ம தான் கடைசி கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.